எண்ணியல் எப்போ போல தான் அந்த நம்பர்ஸை வந்து அடிக்கடி சேன் பண்ணிக்கலாம். இடது கையில் எழுதிக்கலாம், இல்லை இடது காலில் எழுதிக்கலாம். பல முறை அந்த நம்பர்ஸை வந்து சேன் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது அந்த அந்த பலன் நமக்கு விரைவாக கிடைக்கும். பணம் கிடைக்க என்ன நம்பர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து 2 3 4 4 5 1 இதை வந்து பச்சை கலரில் எழுதிக்கலாம், இல்லை இந்த நம்பர்ஸை சேன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வந்து கண் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 5 1 4 3 1 7 8 1 4 9 1 7 இந்த நம்பர்ஸை வந்து இடது கையில் எழுதிக்கலாம், இல்லை இடது காலில் எழுதிக்கலாம், இல்லை பல முறை சேன் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கடன் அடைய வந்து ப்ளூ கலரில் என்ன நம்பர் எழுதணும் அப்படின்னா 83547223 இந்த நம்பரை வந்து கடன் அடைக்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா இது வந்து நியாயமாக அந்த இது நமக்கு நியாயமான கேஸ் நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு இருந்தால் தான் அது ஹெல்ப் பண்ணும். அதுக்கான நம்பர் வந்து 45488404. அடுத்தது வந்து நிறைய பேர் அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சுட்ருப்பாங்க. இதுவுமே அவங்களுக்கு அந்த அரசு வேலை அவங்க ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்குது அப்படின்னா அது சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கான நம்பர் என்ன அப்படின்னா 6812442. ஸோ இது வந்து எண்ணியல். அடுத்தது வந்து இப்போ வந்து நம்ம ஜென்ரலாக வந்து கந்திஷ்டி அப்படின்னா வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சுற்றி போடுவோம், இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அது மாதிரி வந்து கல்லுப்பை வந்து நம்ம குளிக்கிற நீரில் நம்ம என்ன கிழமை பிறந்தோமோ, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் வந்து கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். இல்லை சனிக்கிழமை பிறந்திருக்கீங்கன்னா சனிக்கிழமை வந்து கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். இப்படி குளிக்கும்போது என்னாகும் அப்படின்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம மேலே கந்திஷ்டி இந்த மாதிரிலாம் நெகட்டிவ் எனர்ஜி என்ன இருக்கோ அது வந்து கம்ப்ளீட்டாக நீங்கும். அதே மாதிரி நம்ம ஆறாவும் கிளென்ஸ் ஆகும். ஸோ அதனால் அந்த கல்லுப்பை வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிக்கணும். அதே மாதிரி நம்ம வீடு துடைக்கிற தண்ணிலையும் கம்பல்சரி வந்து கல்லுப்பு போட்டு தொடச்சி விட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜியும் போகும். அது கல்லுப்பு கூட மஞ்சள் அப்புறம் பஞ்சகோமியம் எது நமக்கு ஓகேவாக இருக்கோ அதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது அந்த நெகட்டிவெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகும். அதே மாதிரி இப்போ ஒரு 2 பேர் பேசாமல் இருக்காங்க, மனஸ்தாபமாக இருக்குது, அது ஃபேமிலிக்குள்ளே இருக்கலாம், இல்லை என்ன சொல்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு கொஞ்ச நாள் கழித்து அவங்க பேசணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அந்த கோவம்லாம் குறைஞ்சிரும். ஆனால் அந்த இன்னொருத்தவங்க வந்து பேச மாட்டாங்க, அந்த பழைய கோவத்தை வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா வந்து நைட் எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் யார் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் அதை பார்க்கணும், மற்ற யாரும் அந்த பரிகாரத்தை பார்க்கக்கூடாது. 2 ஒயிட் பேப்பர் எடுத்துக்கணும். கல்லுப்பு ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு ஒயிட் பேப்பரில் வச்சிடணும். இன்னொரு கல்லுப்பு ஒரு கைப்பிடி எடுத்து இன்னொரு ஒயிட் பேப்பரில் வச்சிடணும். அந்த ஃபஸ்ட்டு வச்சுருக்க அந்த பேப்பர் மேலே நம்ம வலது கையை இப்படி வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம பேரை சொல்லி, ஏன்னா நமக்கும் அந்த இன்னொருத்தவங்களுக்கும் தானே பிரச்சனை அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம பேர் சொல்லி இந்த மாதிரி என்ன பேரோ, இப்போ ஒரு பிரியா இருக்காங்க அப்படின்னா பிரியா ஆகிய நான் இந்த மாதிரி அவங்க பையன்கிட்டயோ இல்லை கணவர்கிட்டயோ இல்லை யார்கிட்டயோ அந்த உறவு பேரை சொல்லி, இப்போ எக்ஸாம்பிள் அவங்க கணவர்னு வச்சுக்கோங்க, பிரியாவாகிய நான் என் கணவரிடம் அன்பாக பிரியமாக இருக்கிறேன், நான் புரிந்து நடந்து கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இங்கே கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம கையை வச்சுட்டு நெகட்டிவாக எதுவும் யூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா கல்லுப்புங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சந்திரன் ஆதிக்கம் கொண்ட ஒரு விஷயம். அதை வச்சுட்டு சத்தியம் பண்ணுறதுக்கு சமானம் இது. அப்படிங்கும்போது பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டும்தான் யூஸ் பண்ணணும், எந்த ஒரு நெகட்டிவ் வேர்ட்ஸும் யூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அது மேலே வச்சு சொல்கிற விஷயம் அப்படியே நடக்கும். நெகட்டிவாக சொல்லிட்டோம் அப்படின்னா அதுவும் நடந்துடும். அதனால் பாசிட்டிவான விஷயங்கள், நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே அந்த இடத்துல பிரயோகம் பண்ணணும். அப்படிங்கும்போது அப்போ அதனால் அந்த பிரியாவாகிய நான் தன் கணவரிடம் அன்பாக பிரியமாக இருக்கிறேன், நான் புரிந்து கொண்டு நடந்து கொள்கிறேன், அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ ஒரு இல்லை அவங்க பொண்ணு கூட பிரச்சனை அப்படின்னா பிரியாவாகிய நான் என் பெண்ணிடம் அன்பாக பிரியமாக இருக்கிறேன், நான் புரிந்து கொண்டு நடந்து கொள்கிறேன், அந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லி அந்த பேப்பரை வந்து ஒரு பொட்டலமாக மடிச்சிடணும். அடுத்தது இன்னொரு பேப்பர்லேயும் நம்ம கல்லுப்பு வச்சுருக்கோம். ஸோ அது மேலே கை வச்சு என்ன சொல்லணும் அப்படின்னா அந்த ரெண்டாவது பர்சன் யாரோ, அவங்க கணவராக இருந்தால் அவங்க கணவர், இல்லை பையனாக இருந்தால் பையன், இல்லை பெண்ணாக இருந்தால் பெண், இந்த பெண் அவங்க பேரை சொல்லி பிரியாவை அம்மாவாகிய என்னிடம் அன்பாக பிரியமாக இருக்கிறாள், என்னை புரிந்து கொண்டு நடக்கிறாள், அந்த மாதிரி பாசிட்டிவாக அந்த வார்த்தைகளை சொல்லி அதையும் பொட்டலமாக மடித்து இந்த ரெண்டு உப்பு பொட்டலத்தையும் கொண்டு போய் சாமி ரூமில் இருக்க குலதெய்வ பாதத்தில் இல்லாட்டி இஷ்ட தெய்வ பாதத்தில் வச்சிடணும். இதை நம்ம பண்ணுறதும் சரி, நம்ம கொண்டு போய் வைக்கிறதும் சரி, யாருமே வீட்டில் யாரும் பார்க்கக்கூடாது. எல்லோரும் தூங்கின பின்னாடி தான் இந்த விஷயம் பண்ணணும். ஏன்னா உப்புங்க சந்திரன் ஆதிக்கம் இரவு நேரத்தில் பண்ணும்போது அதுக்கான பவர் அதிகம். ஸோ அங்கே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த உப்பை எடுத்துகிட்டு போய் கால்படாத மரத்துக்கடியில் இல்லை ஓடுற நீரில் விட்டுறணும். அப்படி எடுத்துகிட்டு போகும்போதும் யாரும் அந்த உப்பை பொட்டலத்தை பாத்திரக்கூடாது, நம்ம வீசுறதையும் யாரும் பாத்திரக்கூடாது. அந்த மாதிரி பண்ணி முடிச்சுட்டு வந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே வந்து ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பிரச்சனைக்குள்ள நபர்கள் வந்து சுமூகமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மனஸ்தாபங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கிரும். ஆனால் வந்து இந்த இதை வந்து இவங்க யாருமே பார்க்காம பண்ணணும். அதே மாதிரி இது பண்ணி தான் அவங்க பேசுகிறாங்கங்கிறது இவங்க வெளியில் சொல்லிடவே கூடாது. எப்போ இவங்க அதை வாயத்தான் சொன்னாங்களோ அது அந்த நிமிஷமே திருப்பியும் அந்த பழையபடி அவங்க பேசாமல் இருக்கிற தன்மைக்கு போயிடுவாங்க. அதனால் இதை வந்து ரகசியமாக தான் பண்ணணும், அதை யாரும் பார்க்கக்கூடாது. ஆனால் அதை நடந்துடும். இதே இவங்க இந்த இன்னொருத்தவங்களுக்கு இந்த விஷயத்த சஜஸ்ட் பண்ணும் அப்படின்னா இப்படி பண்ணுங்க, வேற ஒருத்தவங்க பண்ணுனா அது நடந்தது அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம்ல. நான் பண்ணுனேன் எனக்கு நடந்தது அப்படின்னு இவங்க எப்போவுமே அந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இது ரகசியமாக இருக்கிற முடிக்கும் தான் அந்த விஷயம் வந்து நடக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம், கண்டிப்பாக நடக்கும். இந்த விஷயம் வந்து என்னோடய கிளைண்ட்டுக்குமே சொல்லி அவங்க வந்து பண்ணிவிட்டு எங்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன அந்த பரிகாரத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா திருப்பி அவங்க பையன் அவங்க கூட பேசாமல் அந்த பிரச்சனையாயிடுச்சு. நான் சொல்ல எனக்கிட்டே திருப்பி நீங்கள் கால் பண்ணி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியும் கூட அந்த கிளைண்ட் வந்து நான் இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு நினச்சேன், என் பையன் பேசவே மாட்டான்னு நினச்சேன், ஆனால் பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி திருப்பி என்கிட்ட ஃபீட்பேக்காக சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் எல்லோரும் பண்ணுங்கள், பட் யார்கிட்டையுமே அந்த விஷயத்த சொல்லாதீங்க. அப்படிங்கும்போது இந்த விஷயம் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா உப்பு சார்ந்து நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் அது வந்து நல்லா பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த மனசை சரி பண்ணக்கூடிய அந்த தன்மை வந்து சந்திரன் ஆதிக்கம் உள்ள அந்த கடல்லேருந்து வரக்கூடிய அந்த கல்லுப்புக்கு மெயினாக இது கல்லுப்புல தான் பண்ணணும், சால்ட்டில் பண்ணக்கூடாது. கல்லுப்புக்கு தான் அந்த தன்மை உண்டு. அடுத்தது வந்து நமக்கு நிறைய குறை இருக்குது, பிரச்சனை இருக்குது, அது நமக்கு சீக்கிரம் சரியாகணும் அப்படின்னா வந்து சிவன் கோயிலில் இருக்க வன்னி மரம் இல்லை வில்வ மரம், இந்த மரத்தை வந்து 21 தடவை சுற்றிட்டு நம்மளோட ப்ராப்ளம் என்னமோ ஒரு மனசார ஒரு இறைவன்கிட்ட வழிபடுற மாதிரி அந்த விருட்சங்கள்கிட்ட சொல்லி நம்ம அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்துக்கான சொல்யூஷனோ இல்லை அந்த விஷயம் வந்து சரியாகக்கூடிய தன்மையை நீங்கள் வந்து கண்கூட பார்க்கலாம். ஆனால் இது மனசார நம்பிக்கையோடு பண்ண வேண்டிய விஷயம். எப்போவுமே ஒரு கோயில் இருக்க அந்த ஸ்தல விருட்சங்களுக்கும் அங்கே இருக்க அத்தனை விருட்சங்களுக்குமே அந்த தெய்வாம்சம் கம்ப்ளீட்டாக இருக்கும். அதனால தான் வந்து ஸ்தல விருட்சத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் அந்த காலத்தில் கொடுத்தாங்க. எப்போவுமே நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வழிபாடு பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அந்த ஸ்தல விருட்சங்களுக்கிட்டையும் போய் நம்மளோட பிரார்த்தனைகளை சொல்லி அதை முடிஞ்சால் தொட முடியும் அப்படின்னா தொட்டு கும்பிடுங்க, இல்லை சுற்றி வந்து பக்கத்துலையாவது நின்று சொல்லும் போது அந்த விஷயங்கள் வந்து சீக்கிரம் நடக்கும். ஏன்னா அந்த தெய்வத்தோட அந்த எனர்ஜி வந்து அந்த ஸ்தல விருட்சங்கள்லையும் கம்ப்ளீட்டாக இருக்கும். அதனால் அந்த மரங்களுக்கு வந்து அவ்வளோ சக்தி உண்டு. அடுத்தது வந்து செய்வினை கோளாறு இருக்குது அப்படி செய்வினை கோளாறு இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா வந்து சிவன் கோயிலில் இருக்க காலபைரவர், இல்லை நாங்கள் விஷ்ணுவை தான் வழிபாடு பண்ணுவோம் அப்படிங்கிறவங்க வந்து விஷ்ணு கோவிலில் இருக்க சக்கரத்தாழ்வார், இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இதே காலபைரவருக்காக இருந்தால் நல்லெண்ணெய் விளக்கும், இதே சக்கரத்தாழ்வாருக்காக இருந்தால் நெய் விளக்கும் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது அந்த செய்வினை தோஷம் வந்து படிப்படியாக நீங்கும். அதே மாதிரி ஒரு வியாபாரம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து தசமி திதியில் அந்த வியாபாரத்தை தொடங்கும் போது அது வந்து சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி எதிரி தொல்லை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா வந்து எட்டி குச்சி அதை வந்து அவங்க நம்ம கூட வச்சுட்டு இருக்கும்போது அந்த எதிரி தொல்லை வந்து நமக்கு தாக்காமல் தப்பிக்க முடியும்.
அதே மாதிரி ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தினமும் தூங்கும்போது தலகாணிக்கடியில் வந்து படிகார கல்லை வச்சுட்டு தூங்கும்போது அந்த மனபயம் வந்து நீங்கும். நன்றி. எனது தொலைபேசி எண் 9486239295. நன்றி.